ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனதின் பல மாற்றங்களும் அதற்கு அனுசரித்து பல பெயர்களும். அது எவ்விதமென்றால், சமுத்திரத்தில் ஜலமில்லை என்றால் சமுத்திரம் என்ற பெயரில்லை. அப்பொழுது அது மிகவும் ஆழமான தரிசாயிருக்கின்ற ஓர் இடமாயிருக்கும். அதில் ஜலம் உண்டானதால் சமுத்திரம் என்று பெயர் சொல்லி வருகிறோம். அப்படியுள்ள சமுத்திரத்தில் சில நீர்க்குமிழிகள் உண்டாகின்றன. அவை உண்டாக காரணம் ஜலம் அசைந்து அலை அடிப்பதால் ஆகும். அந்த ஜலத்திற்கு சலனம் உண்டாகாமல் இருந்தால் மேற்சொன்ன நீர்க்குமிழிகள் உண்டாவதில்லை. அலை அடித்தபோது உண்டானது நீர்க்குமிழி அல்ல, நுரையாகும். அந்த நுரை இல்லையெனில் நீர்க்குமிழிகள் உண்டாகா. அதனால் ஜலத்திலிருந்து உண்டானது நுரையும் அதிலிருந்து உண்டானது நீர்க்குமிழியும் ஆகும். அந்த நீர்க்குமிழிகள் ஜலத்தின் மீது எழும்பி உருண்டு முட்டை வடிவில் பளிங்கு வர்ணமாய் கிடக்கின்றன. எனவே ஜலத்தின் மேலாக நுரை நீர்க்குமிழிகளாய் மிதந்து கிடக்கிறது. இப்படியேதான் ஆகாசம் என்பது சமுத்திரத்தில் ஜலமில்லாத நிலைமை எவ்விதமோ அவ்விதமாகும் என்று கருதவும். ஜலம் உண்டான போதாகும் சமுத்திரம் என்று சொல்லுவது. அதே போன்று ஆகாசத்தில் வாயு உண்டான போது சமுத்திரம் என்றும் அந்த சமுத்திரம் மாயா சமுத்திரமாகும் என்றும் கருதவும். சமுத்திரத்திலிருந்து அலையடித்த போது நுரை உண்டானதென்று சொல்லுவதற்கு மாயா சமுத்திரத்தில் வாயுவாயிருக்கின்ற ஜலத்தினுடைய அலையடிக்கின்றதிலிருந்து மனமாகிய நுரை உண்டாயிற்று. சமுத்திரத்தில் அலையடித்ததால் உண்டான நுரை நீர்க்குமிழிகளாய் உருண்டு முட்டை வடிவமாய் பளிங்கு வர்ணமாய் ஜலத்தின் மீது கிடப்பதென்று சொன்னது மாயா சமுத்திரத்தில் சலனமாகிய வாயுவிலிருந்து நுரையாயிருக்கின்ற மனம் உண்டாகவும் அந்த மனம் குமிழியாய் உருண்டு முட்டை வடிவாகி பளிங்கு வர்ணமாய் மாயா சமுத்திரத்தின் மீது அகங்காரமாய் கிடக்கவும் செய்கிறது. மனதின் பல மாற்றங்களும் அதற்கு அனுசரித்து பல பெயர்களும் தொடரும். ஆத்ம வணக்கம்.